எபிரேயர்கள் நிருபம் 2வது அதிகாரம் 4வது வசனம் வாசிங்க.
அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் பலவிதமான பலத்த செய்கைகளினாலும் தம்முடைய சித்தத்தின்படி பகிர்ந்து கொடுத்த பரிசுத்தாவியின் வரங்களினாலும் தேவன் தாமே சாட்சி கொடுத்ததுமாயிருக்கிற இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்றிருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்ளுவோம்?
ம் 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 வேதம் சொல்லுது, இவ்வளவு தெளிவாக பாவம்னா என்ன, அந்த பாவத்தின் விளைவுகள் எவ்வளவு கொடூரமா இருக்கு என்று உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கு, சுவிசேஷத்தின் மூலம் அறிவிக்கப்பட்டிருக்கு. இதை அறிந்த பிறகு ரட்சிப்பு என்பது இலவசம், அது தேவன் கொடுக்கக்கூடியவராய் இருக்கிறார் என்பதை அறிந்தும் பிறகும் இவ்வளவு பெரிதான ரட்சிப்பு, அது என்ன இவ்வளவு பெரிதான ரட்சிப்பு? அந்த அக்கினி கடலிலிருந்து உங்களை தப்பிக்கக்கூடியதான ரட்சிப்பு, அந்த கந்த கடலிலிருந்து தப்பிக்கக்கூடியதான ரட்சிப்பு, அந்த புழுக்கள் நிறைந்தான இடத்திலிருந்து தப்பிக்கக்கூடியதான அந்த ரட்சிப்பு, அந்த கந்தகத்திலிருந்து உங்களை தப்பிக்கக்கூடியதான ரட்சிப்பு, அழுகையும் பற்கடிப்பும் உள்ளதான அந்த இடத்திலிருந்து தப்பிக்கக்கூடியதான அந்த ரட்சிப்பு. இந்த ரட்சிப்பை நீங்கள் அற்பமாக எண்ணுவீர்களே ஆனால், கவலையற்று இருப்பீர்களே ஆனால், ஏய் பிறவு பார்த்துக்கிடலாம், நரகம் தானே பிறவு பார்த்துக்கிடலாம், பாவத்து தண்டனை தானே பிறவு பார்த்துக்கிடலாம், வரதெல்லாம் அனுபவிக்கலாம். இவ்வளவு பெரிதான அந்த ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்றிருப்போமே ஆனால் தண்டனைக்கு ஒருத்தரும் ஒரு காலம் தப்பிக்கவே முடியாது. அப்படின்னா ஒரே வழி என்ன? பாவம் செய்யறதை விட்டு ஓயணும். 1 கொரிந்தியர் 15:34 வாசிங்க. பாவம் செய்யறத
நீங்கள் பாவம் செய்யாமல் நீதிக்கேற்ப விழித்துக் கொண்டு தெளிந்தவர்களாயிருங்கள். சிலர் தேவனை பற்றி அறிவில்லாது இருக்கிறார்களே, உங்களுக்கு வெட்கமுண்டாக இதை சொல்லுகிறேன்.
என்ன சொல்றது? உங்களுக்கு வெட்கம் உண்டாக இவைகளை சொல்லுகிறேன்னு சொல்ற. வெட்கம் உண்டாக. ஏன்னா கிறிஸ்துவங்கிற சொல்றோம், JESUS CHRIST இந்த உலகத்திலே வந்தார் என்று சொல்றோம், என் பாவங்களையும் அக்கிரமங்களையும் துணிகரமான பாவங்களையும் நீக்குவதற்காக ரத்தம் சிந்தினார் என்று சொல்கிறோம், என்னை பரிசுத்தப்படுத்துவதற்காக வந்தார் என்று சொல்கிறோம். ஆனா பாவம் இல்லாத ஒரு வாழ்க்கை மாத்திரம் சாத்தியம் இல்லைங்கிறத என்ன செய்றோம்? இருதயபூர்வமாக நம்பிக்கொண்டே வாழ்கிறோம். வித்தியாசம் புரியுதா? இயேசு எனக்காகத்தான் வந்தார், இயேசு எனக்காகத்தான் மரித்தார் என்று சொல்றோம், பாவம் இல்லாத ஒரு வாழ்க்கை கொடுப்பதற்காக தான் வந்தார் என்று சொல்றோம். ஆனா என் வாழ்க்கையில பாவம் இருக்கும். காரணம் என்ன தெரியுமா? அது இந்த உலகத்துல மனுஷன் இருக்கிற வரைக்கும் பாவம் செய்வான். அதான் சொல்றாரு, உங்களுக்கு வெட்கம் உண்டாக சொல்லுகிறேன். ஏன் உங்களுக்கு வெட்கம் உண்டாக சொல்லுகிறேன்? எப்படி இயேசு வந்தார் என்று நம்பக்கூடிய நீங்கள் அவர் பரிசுத்தத்தை கொடுப்பதற்காகவே வந்தார். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
இந்த உலகத்துல பரிசுத்தமாகவே வாழ முடியும், அந்த வாழ்க்கை சாத்தியம். உங்களுடைய நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தமா இருக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதன்படியே வாழக்கூடிய கிருபையை கொடுப்பதற்காகவே வந்தார். தெளிவா வேதம் சொல்லுது, நீங்கள் பாவம் செய்யாமல். அப்படின்னா பாவம் செய்யாமல் இன்னையிலிருந்து உங்களால வாழ முடியும். நீதிக்கென்று விழித்துக்கொண்டு. அப்ப எப்படிப்பட்ட விழிப்பு இருக்கணும்? பாவம் செய்ய தூண்டும் போது உடனே பாவம் செய்யக்கூடியதான அப்படிப்பட்ட வாழ்க்கையில விழித்து கொண்டிருக்கிறதான் அனுபவம். எப்படி ஒருவேளை பாவ சிந்தனைகள் நெருக்கும் போது, மாம்ச சிந்தனைகள் நெருக்கும் போது முழங்கால் நின்று அழுது புலம்பி, நான் பரிசுத்தமா தான் இருப்பேன், நான் பரிசுத்தமாக தான் வாழ்வேன், பரிசுத்தமாக தான் ஜீவிப்பேன் என்று சொல்லி அதற்காக விழித்து கொண்டிருக்கக்கூடியதான ஒரு விழிப்புள்ள ஜீவி உங்களுக்குள்ள இருக்கணும். சிந்தனை மனுஷனுக்கு வரும் வாய்ப்புகள் இருக்கு.
ஆனா அது மேற்கொண்டு உங்களை அடிமைப்படுத்தி உங்களை பாவம் செய்ய வைத்து நீ பாவி என்று நரகத்துக்கு நிலையில தள்ளக்கூடிய நிலைமைக்கு உங்களை ஒப்பு கொடுக்கிறது நீங்க தான் காரணம். நீதிக்கென்று விழித்துக் கொண்டு பரிசுத்தமா தான் இருப்பேன், இனி பாவம் செய்ய மாட்டேன், இனி பாவம் செய்ய மாட்டேன். அதான் உறுதி, அதான் அந்த ஸ்திரம். இனி பாவம் செய்ய மாட்டேன், அதான் ஒரு விழிப்பு. நான் இப்படிதான் இருப்பேன், அதான் உங்களுக்கு தேவை. நீங்கள் பாவம் செய்யாமல் நீதிக்கென்று விழித்துக் கொண்டு தெளிந்தவர்களாயிருங்க. அப்படின்னு அர்த்தம் என்ன? அது அந்த சூழ்நிலையில விழுந்துட்டேன், அவங்க சொன்னதுனால போனேன், பாவம் செய்துட்டேன், இவங்க என் கூட்டிட்டு போயிட்டாங்க. அறிவில்லாத ஜனங்கள் தெளிந்தவர்களாயிருங்க. போறதுக்கு முன்னாடி யோசிக்கணும், அந்த இடம் சரியா? செய்யறதுக்கு முன்னாடி யோசிக்கணும், இது சரியா? பார்க்கறதுக்கு முன்னாடி யோசிக்கணும், இது சரியான்னு. தெளிந்தவர்களாயிருங்க. செய்த பிறகு ஐயோன்னு சொல்லி கள்ள கண்ணீர் வடிக்கிறீங்களே, உங்களுக்கு ஐயோ. தெளிந்தவர்களாயிருங்க. நீங்கள் பாவம் செய்யாமல் பரிசுத்தமாய் இருப்பதற்கென்று விழித்துக் கொண்டு தெளிந்தவர்களாயிருங்கள்.